வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to plates of flavour. இன்றைக்கி நான் பான் ஷர்பத் பண்ண போகிறேன். பான், வெற்றிலை, இது எல்லாமே எங்கள் தோட்டத்துலேருந்து பறிச்சது. இதில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஏதாவது நம்ம சாப்பிட்டுட்டு இந்த பான் போட்டோன்னா நம்மளுக்கு டைஜஸ்ட் ஆகிடும். இப்போ இதில் வச்சு நான் ஷர்பத் பண்ண போகிறேன். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றது பார்க்கலாம். பான் நான் 7 லீவ்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன் செடியிலேருந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சுகர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் குல்கந்த் 2 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா soaked fennel seeds and 2 cardamoms அதிலேயே சோக் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் mint leaves, handful of mint leaves, 1 lemon. அதுக்கப்புறம் வாட்டர், 2 கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறோம். இப்போ பானில் நாம் காம்பு எடுத்துடணும். இந்த காம்பு எடுத்துகிட்டு சேர்க்க போகிறோம். இப்போ இந்த காம்பை தனியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு எல்லாத்துலேயுமே இதே மாதிரி காம்பு எடுத்துகிட்டு நாம் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே காம்பு எடுத்துடணும். எடுத்துகிட்டு சேர்த்துடலாம். இதை நாம் இப்போ எல்லாத்தையும் கத்தியை வச்சு கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கணும். கார்டமம் 2 கார்டமம் ஊற வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபென்னல் சீட்ஸ் இதையும் சோக் பண்ண வச்சுருந்தோம்ல, இந்த ஃபென்னல் சீடையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மின்ட் லீவ்ஸ் இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. இதுலேயே நாம் இப்போ எடுத்து வச்சுருக்கிற சுகர் 3 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சுகர் எல்லாம் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சுகர் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றவங்க கம்மியாக போட்டுக்கலாம், கொஞ்சம் ஜாஸ்தியாக சாப்பிட்றவங்க ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குல்கந்த் நான் எடுத்து வச்சுருக்கேன்னா 2 டேபிள் ஸ்பூன், அதையும் இதிலேயே போட்டுக்கலாம். இதையும் மிக்சியில் போட்டு இதையும் கிரைண்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. பாருங்கள், அரைச்சிட்டோம். இப்போ இதில் தண்ணி அண்ட் லெமன் ஆட் பண்ணி நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரெயினர் வச்சுட்டு. இப்போது 2 கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் லெமன் ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், லெமன் ஸ்குவீஸ் பண்ணியாச்சு. இப்போ நாம் இதை ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். பவுலில் ஸ்ட்ரெயினர் வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பான் ஷர்பத் ரெடி ஆயிடுச்சு. இதை நாம் ஃப்ரிட்ஜில் வச்சும் சர்வ் பண்ணிக்கலாம். இல்லை இப்போவே வேணும்னாலும் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம கிளாஸில் சர்வ் பண்ணி குடிக்கலாம். வாங்க, ஐஸ் க்யூப்ஸ் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம ஐஸ் க்யூப்ஸ்லாம் போட்டாச்சு. இப்போ நாம் ஊற வச்சுருக்கோம்ல சப்ஜா சீட்ஸ், அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன். அவ்வளோதான், நம்மளோட பான் ஷர்பத் ரெடி. இந்த ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் நீங்களும் எல்லாருமே வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. Allah Hafiz.